லைவ் போடுறியா?
லைவ் போட்டிருக்கேன். சவுண்டு கம்மி.
வெளியே போறியா?
ம்.
பார்த்து போ, சரியா?
நான் எங்கேயும் போகல உனக்கு.
முடியலன்னா வந்து இந்த வீட்டில் உட்காந்துக்க, நான் சொல்கிறேன்.
ம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். வாங்க பேசலாம். எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். லைவ்ல இருக்க உறவுகளே அப்படியே ஒரு லைக் பண்ணுங்க. Hi Shari, like first like அக்கா. Thank you Shariq, thank you thank you. Good morning Varshini அக்கா. குட் மார்னிங்மா. Good morning good morning. Shariq எப்படி இருக்க? போ வீட்டுக்கு. சாப்பிட்டாச்சு வர்ஷினி அக்கா. ஏதோ இருக்கேன் அக்கா, பார்த்து மெதுவாக போங்க வர்ஷினி அக்கா. ஓகேம்மா, நீ எப்படி இருக்க? ஏன் இப்படி சொல்கிற? என்ன ஸ்பெஷல் பிரேக்ஃபாஸ்ட் வர்ஷினி அக்கா? ஸ்பெஷல் ஹாய் தேவாண்ணா, வாங்க வாங்க, வணக்கம். ஸ்பெஷல்லாம் இல்லை. வர்ஷினி தங்கம் எப்படி இருக்கு? எப் எப்படி இருக்க? பார்த்து ரொம்ப நாளாச்சு தேவாண்ணா, பார்த்து ரொம்ப நாளாச்சா? ம் தேவாண்ணா சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா தேவாண்ணா? என்ன சாப்பாடு? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாட்டை வேறு போடுறாங்க.
வர்ஷினி தங்கம் சாப்பிட்டாச்சா, எப்படி இருக்க, பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படிங்கிறாங்க தேவாண்ணா. எப்படி இருக்கீங்க தேவாண்ணா? நான் நல்லா இருக்கேன் தேவாண்ணா. அது எப்படி நைட்டு பார்த்துட்டு காலையிலுக்குள்ளே ரொம்ப நாள் ஆச்சா? தேவாண்ணா இருக்கீங்களா? தேவாண்ணா ஷாரிக் இருக்கியா? பேசு. யாரப்பா மெசேஜே காணும். நான் இப்படி செல்லை பார்த்துட்டு இருந்தேன், ஃபோனை பிடுங்கிட்டு போயிடுவாங்க. நான் இப்படி செல்லை பார்த்துட்டு இருந்தேன்னா ஃபோனை பிடுங்கிட்டு போயிடுவாங்க. அப்படியே ஷாரிக், ஓகே ஓகே. ஏன் நீ செல்லையே பார்த்துட்ருக்க? செல்லை பார்க்காத, அப்பப்போ வீட்டில் என்ன நடக்குன்னு பாரு. ஏன் செல்லை மட்டும் பார்க்குற? என்னாச்சு ஷாரிக்? மெசேஜ் டெலிட் பண்ணிட்ட, ஒய்? என்னாச்சு?
ஜாலியா இருக்குயா? வேண்டாம்.
ஆமாண்டா ஆமாண்டா, நைட்டு தான் நம்ம பார்த்தோம். பத்து மணி நேரத்திற்கு மேலே ஆகுது இல்லையா வர்ஷினி தங்கத்தை தங்கத்தை பார்த்து. ஆமாண்ணா, ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக அண்ணா, கண்டிப்பாக. பாட்டு வேற பாடுது, அப்படியே இருங்க லைன்லேயே.
ஹாய், வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம். எல்லாருக்கும் குட் மார்னிங். எல்லோருக்கும் இனிய இரவு, சரி காலை வணக்கம். ஆமாண்டா, நைட்டு தான் நம்ம பார்த்தோம், பத்து மணி நேரத்திற்கு மேலே மேலாக. ஹாய் வர்ஷினி, ஹாய் முருகாக்கா, ஹாய் வர்ஷினி, ஹாய் முருகாக்கா. வீட்டுக்கு போ. ஹாய் முருகாக்கா. ஹாய் தேவாண்ணா அப்படிங்கிறாங்க முருகாக்கா. சாப்பிட்டாச்சா முருகாக்கா? என்ன சாப்பாடு முருகாசாமி? என்ன சாப்பாடு? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பேசலாம். லைவில் இருக்க உறவுகளை அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனது வெறும் புல்லாக இருக்குது வர்ஷினி. ஆமாம் ஆமாம், சோள நாற்று வீட்டுக்கு பின்னாடி பேக் சைடில் வந்தேன். சாப்பாடா? மத்தியானம்தான் விரதம். ஓகே ஓகே முருகாசாமி. சரி, வீட்டுக்குள்ளே இருந்தால் போர் அடிக்குது. சரி, எல்லாத்துக்கும் ஒரு வீட்டுக்குள்ளேயே போட்டாலும் லைவ் போர் அடிக்கும் தானே, அதனால தான். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிறாங்க முருகாசாமி. யூடியூப் மாமா கொஞ்சம் வியூஸ் கொடுங்க மாமா, இல்லைன்னா நான் டிவி பார்க்க போகிறேன் போங்க. நேற்று கொடுத்த மாதிரியே அப்படி கொஞ்சம் கொடுங்களேன் யூடியூப் மாமா. யூடியூப் மாமா என்ன இன்னைக்கு கொடுக்க மாட்டேங்கிறாரு? யூடியூப் மாமா வியூஸ் நிறைய கொடுங்க மாமா.
அதே தான் நானும் சொல்லிட்டு இருக்கிறேன். நேற்றை கொடுத்த மாதிரி கொடுத்தாருன்னா நல்லாயிருக்கு, கொடுக்க மாட்டேங்கிறாரே. இன்னைக்கு அவருக்கு என்னாச்சு யூடியூப் மாமாக்கு? யூடியூப் மாமா கொடுங்க, யூடியூப் மாமா நேற்றுக்கு மாதிரி அள்ளி அள்ளி கொடுங்க. நேற்றுக்கு கொடுத்தீங்களா அதே மாதிரி வியூஸ் கொடுங்க பார்க்கலாம். எங்கே கொடுக்க மாட்டார் போல இருக்கு இன்னைக்கு. ஸோ போதும் போதும் உனக்கு ஒரு நாள் தான், ம மறுபடியும் போய் தூங்கு அப்படின்ட்டாரு என்னமோ. வர்ஷினி ஆமாக்கா, நேற்றே கொடுத்தாரு, இன்னைக்கு கொடுக்க மாட்டேங்கிறாரு. அவருக்கு இன்னைக்கு போர் அடிச்சது. பாய்க்கா. ஹாய் அஸ்வின், எப்படி இருக்கீங்க அஸ்வின்? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு அஸ்வின். சாப்பிட்டாச்சா Ashwin? Like done. Thank you Ashwin, thank you thank you. Bye அக்கா. ஷாரிக் லைஃப் is மா ஹார்ட் மச்சி ஹாய் அப்படிங்கிறாங்க முருகாக்கா. நான் உன்னை சொன்னேன் வர்ஷினி அக்கா. ஓ என்ன சொன்னியா? ஃபோனே பார்த்துட்டு போனால் ஃபோனை பிடுங்கிட்டு போயிடுவாங்கன்னு. ஓ என்ன சொன்னியா? அப்படியெல்லாம் பிடுங்குற அளவுக்கு இங்கே யாரும் இல்லை. நல்லா இருக்கேன் வர்ஷினி. ஹாய் முருகேஸ்வரி அப்படிங்கிறாங்க அஸ்வின். சாப்பிட்டாச்சா அஸ்வின்? ஒர்க்கெல்லாம் எப்படி போகுது அஸ்வின்? நல்லா இருக்கேன் வர்ஷினி. எப்படி ஒர்க் இருக்குது மச்சி? உங்கள் பேர் என்னது? அஸ்வின். நல்லா இருக்கேன் வர்ஷினி அப்படிங்கிறாங்க. ஒர்க்கு பிஸியாக போகுது, அதுதான் யூடியூப் பக்கம் வர முடியல. ஓ அப்படிங்களா? Okay Ashwin, okay okay. தேவாண்ணா காணும். இருப்பாங்க இருப்பாங்க, லைவில் தான் இருப்பாங்க தேவாண்ணா. சிவாண்ணா வாங்க அப்படிங்கிறாங்க முருகாக்கா. யார் யார் லைவில் இருக்கீங்க? ஓடியாங்க, குடு குடுன்னு ஓடி வாங்க பார்க்கலாம். ஓ அப்படிங்கிறாங்க முருகாசாமி. லைஃப் is short மச்சி வந்து அவங்க பேர் அஸ்வின். மச்சி மச்சி லைவில் இருக்குதான்னு தெரியலையே மச்சி. லைவில் இருந்தீங்கன்னா வந்து மெசேஜ் பண்ணுங்க மச்சி. மச்சி எங்கே இருக்கீங்க வாங்க கமெண்ட் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க முருகாக்கா. அவர் லைவில் இருக்காரா இல்லையான்னு தெரியலையே. லைவில் இருக்கீங்களா? வந்து கமெண்ட் பண்ணுங்க, பேசுங்க. Hi sister, hi K tiger, வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அஸ்வின் ஹாய் அப்படிங்கிறாங்க Murugasamy. Fourth like, thank you.
என்ன இன்னைக்கு வீ யூடியூப்கார மாமா வியூவர்ஸ் கொடுப்பியா கொடுக்க மாட்டியா? நேற்று கொடுத்த மாதிரி கொஞ்சமாவது கொடு. இன்னைக்கு உனக்கு என்னாச்சு யூடியூப் மாமா? நான் லைவ்லேயே இருக்கேன்டா தங்கம். Okay okay. Hi முருகா அப்படிங்கிறாங்க அஸ்வின். நல்லா இருக்கேன் சிஸ்டர், நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். பாசமுள்ள வாங்க வாங்க நெல்லை கார்த்திக் வணக்கம் வணக்கம் வணக்கம். மை பாசமுள்ள அக்கா சாப்பிட்டாச்சாக்கா? சாப்பிட்டாச்சு நெல்லை கார்த்திக், நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய் கார்த்தி அப்படிங்கிறாங்க முருகாசாமி. ஹாய் கார்த்தி அப்படிங்கிறாங்க. நான் இதுக்கு எங்கள் வீட்டு தெருவிலே போட்டிருக்கலாம் போல இருக்கு. எங்கள் வீட்டு தெருவில் போது கூட ஒரு பத்து பதினஞ்சு பேர் வந்தாங்க. இங்கே புள்ள காட்டலான்னு இருந்தால் ஒருத்தர் வர மாட்டேங்கிறீங்க. நான் எங்கள் வீட்டுக்கே போகிறேன். வர்ஷினி ஆமாம் முருகாசாமி வணக்கம் முருகேஸ்வரி அக்கா அப்படிங்கிறாங்க நெல்லை கார்த்திக். இங்கே வாரு முருகாசாமி, நேற்றுக்கியாவது பரவாயில்ல, இன்றைக்கி ரெண்டு பேர் தான் காட்டு. யூடியூப் மாமா கொஞ்சம் இறக்கப்பட்டு கொஞ்சம் வீவர்ஸ் கொடு மாமா. என்ன மாமா இப்படிலாம் பண்ணுறீங்க? வணக்கம் முருகேஸ்வரி அக்கா அப்படிங்கிறாங்க நெல்லை கார்த்திக். சரி, நானும் எங்கள் வீட்டு பக்கமே போகிறேன். அந்த வெத்தலை செடியை வச்சுவாது லைவ் போடுறேன். சாப்பிட்டேன் அக்கா இட்லி சாப்பிட்டேன் அக்கா, இட்லி சாம்பார் சட்னி அக்கா. ஓகே ஓகே, இட்லி சாம்பாரா? Super super. Okay அக்கா பாய். என்னாச்சு? ஒர்க்கு பாய். ஒர்க்கா? ஓகே ஓகே சரி ஓகே. ஹாய் பாலு கரூர். பாலு கரூர் எங்கேயோ பார்த்தனே இந்த பாலு கரூர். ஹாய் வாங்க. வெயில் அடிக்குதா வர்ஷினி? சீக்கிரம் வீட்டுக்குள்ளே போய் கருத்து போயிடாத. முருகாசாமி ஹாய் பாலு கரூர். உங்களை எந்த லைவ்லேயோ பார்த்தேன், ஆனால் எந்த லைவில்? ஆ கோபி அண்ணா லைவில். பாலு கரூர் உங்களை கோபி அண்ணா லைவில் தானே பார்த்தேன். ஹாய் வாங்க பாலு கரூர். என்ன சிரிச்சிட்டே வரீங்களே? ஒய் என்ன வரும்போதே சிரிப்பு சிரிப்பு பயங்கரமெல்லாம் இருக்கு. ஹாய் பால்குமார் அண்ணா வணக்கம் அப்படிங்கிறாங்க முருகாக்கா. அவர் பால்குமார் இல்லை, பால் கரூர், பாலு கரூர். நான் தான் தங்கை. ஓ சரி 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 சரி.
ஓ பாலண்ணா, நீங்கள் தானே ஐடி மாற்றி வந்துட்டீங்களா? அதான் எனக்கு தெரியல. ஹவுசி பாண்டி ஹாய். ஆல்ரெடி நீங்கள் பிளாக்கு, ஆல்ரெடி நீங்கள் பிளாக்கு. Good morning. Already நீங்கள் பிளாக்கு. ஹவுசி பாண்டி, நீங்கள் என்னைய பார்த்தீங்களாக்கும்? ஆல்ரெடி பாண்டி, ஹவுசி பாண்டி என்னைய பார்த்தீங்களாக்கும் நான் கருப்புன்னு. ம் பாலண்ணா நீங்கள் ஆர்மி அருமி அண்ணா அப்படிங்கிறாங்க. ம் சரி இருக்கீங்களா? ஒரு அண்ணன் வந்திருக்காங்க, அவங்களும் ஆர்மி தானமா. பாலண்ணா எப்படி இருக்கீங்க? பாலண்ணா, பாலாண்ணா சாமி கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்களா? பாலண்ணா, பாலாண்ணா கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்களா? பாலண்ணா மச்சி இருக்கீங்களா? ஒரு அண்ணன் வந்திருக்காங்க, அவங்களும் ஆர்மி தானம்மா, வாங்க மச்சி அப்படிங்கிறாங்க முருகாசாமி. பாலண்ணா கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டீங்களா? யார் யார் இருக்கீங்க? தேவாண்ணா. சரி, இன்னைக்கு யூடியூப் மாமாவுக்கு சரியான கோபம் போல், அதான் வீவர்ஸே கொடுக்க மாட்டேங்கிறாரு. யூடியூப் மாமா குடு மாமா, என்ன மாமா இப்படி பண்ணுற, கொஞ்சம் குடு.
சரி முருகாசாமி, நான் லைவ் முடிக்கிறேன். ஏன்னா அப்புறமா நான் போடுறேன், என்னன்னு தெரியல. சரி பாய் முருகாசாமி. ஓகே முருகாசாமி பாய். பாலண்ணா பாய். தேவண்ணா இருக்கீங்களா? பாய் தேலம் தேவண்ணா பாய். சரி okay bye. ஆ okay okay. Krishna வாங்க, வணக்கம் கிருஷ்ணா. முத்துக்குமார் உணவளித்த எங்கள் கேப்டன் நினைவு நாள் இன்று புகழ் வணக்கம். உங்கள் பாசக்காரன் முத்துக்குமார். வாங்க முத்துக்குமார், வணக்கம் வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க முத்துக்குமார்? நல்லா இருக்கீங்களா? அப்படியே ஹாய் முத்து சகோ அப்படிங்கிறாங்க. லைக் போட்டு விட்டேன். Thank you Krishna. சாப்பிட்டீங்களா கிருஷ்ணா? எப்படி இருக்கீங்க முத்துக்குமார்? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்படியே கேப்டன் ஐயாவுக்கு எல்லாரும் ஒரு மௌன அஞ்சலி செலுத்திடுங்க சைலண்டா. நல்லா இருக்கேன் முத்துக்குமார். சாப்பிட்டாச்சா கிருஷ்ணா? சாப்பிட்டீங்களா? Okay Muthukumar, okay Krishna. சரி முத்துக்குமார் கிருஷ்ணா, நான் லைவ் முடிச்சுக்கிறேன். பாய் தேவாண்ணா, பாய் முத்துக்குமார், பாய் கிருஷ்ணா, பாய் முருகாசாமி. அடுத்த லைவில் சந்திப்போம். Okay bye bye bye. Thank you Muthukumar. போயிட்டு வருகிறேன். மீண்டும் அடுத்த லைவில் சந்திப்போம்.